GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் இருக்கிற ஸ்ரீ தண்டுமாரியம்மன் ஆலயம். வாலாஜாப்பேட்டை பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலேயே இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. வாலாஜா நகருக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகளுக்கெல்லாம் சிகரம் வைத்த மாதிரி இந்த திருக்கோயில் இருக்குதுன்னா அது மிக இல்லை. ஸ்ரீ தண்டுமாரியம்மன் ஆலயத்தினுடைய தலவரலாற்றை கேட்கிற போது ஆச்சரியமாக இருக்கும். இதே ஊரைச் சேர்ந்த கிருஷ்ணப்ப நாயக்கரால் கண்டெடுக்கப்பட்ட ஒரு கல்தான் இந்த அளவிற்கு மிக பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாக வளர்ந்திருக்கிறது. கிருஷ்ணப்ப நாயக்கரின் வழித்தோன்றலான தெய்வத்திரு ஜே கே போத்ராஜ் நாயக்கர் அவர்கள் இந்த திருக்கோவிலின் வளர்ச்சியில் முக்கியமான பங்கு பணியாற்றியிருக்கிறார். அவரது ஆசியுடன் அவரது துணைவியார் திருமதி ராணி போத்துராஜ் அவர்களும் அவரது குடும்பத்தினரும் இன்று வரை மிகச்சிறப்பான முறையில் இந்த திருக்கோயிலை போஷித்து திருப்பணிகளை மிகச்சிறப்பாக நிர்வகித்து வருகிறார்கள்.
ஓம் நமோ ராஜபதயே சாஸ்திராய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ மகா ஓம் சர்வமங்களே நமः. பகவந்தாய நமः. மகாசக்தே ச தீமஹி தன்னோ சக்திः பிரச்சோதயாத். நாகபரமேஸ்வரிभ्यो நமः. ஓம் நாகதேவதாभ्यो நமः. சுபிக்ஷப்பிரதாயனே ஓம் நாகபரமேஸ்வரிभ्यो रुद्राय சுப்பிரமணியவதோதசவே நமः. விஷ்ணவே தும் துர்காம்பிகாभ्यो நமः. ஓம் ஸ்ரீ சர்வலங்காசுரஜாய ஸ்ரீ மகாதுர்கா பரமேஸ்வரி ஆசீர்வாத.
இந்த கோவிலின் அர்ச்சகர் திரு எஸ் ஆர் பாலசுப்பிரமணியத்திடம் தலவரலாறு பற்றி ஒரு பக்தர் கேட்டபோது,
சாமி தலவரலாறு சொல்லுங்க அம்மாவோட
நாங்கள் இங்கே இப்போ உட்காந்துருக்கிற இந்த இடத்துல பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்தது. இந்த இடத்துல கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் அன்றாட அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இளைப்பாறதுக்கு இந்த இடத்துல தான் வந்து படுத்துட்டு இருப்பார். ஒரு நாள் அவங்க படுக்கிற இடத்துல ஒரு கல் ஒன்று இருந்தது. அதை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு அவர் இளைப்பாறினார். அடுத்த நாள் வந்தால் தூக்கி பக்கத்தில் வச்ச அதே கல் அதே அவர் படுக்கிற இடத்துல மறுபடியும் இருந்தது. இது யாரோ விஷமிகள் ஏதோ செய்கிறார் போல இருக்குன்னு நினச்சிட்டு அந்த கல்லை எடுத்து இந்த கோயிலுக்கு வடக்கு திக்கில் ஒரு கிணறு, அந்த கிணத்துல கொண்டு போய் போட்டார். போட்டுட்டு வந்து அவர் இளைப்பாறினார். அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் அவர் படுக்கிற இடத்துல அதே சிலை அப்படியே வந்திருந்தது. இது என்ன அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அதே கிணத்துல போட்டார். இப்படி மூணு முறை நடந்தும் அவர் இருக்கிற இடத்துல அந்த சிலை, அந்த கல் வந்து அந்த இடத்துல இருந்ததுனால அவருக்கு ஒரு இனம் புரியாத பயமும் பக்தியும் என்ன செய்வதுன்னு தெரியாமல் ஒரு நிலையும் வந்து ஏற்பட்டு அதே குழப்பத்தில் இருக்கும்போது அன்றைக்கு அந்த இடத்துல படுத்த அவருக்கு கனவுல தோன்றினார். தோன்றிய அம்மன் வந்து, நான் உங்கள் குலதெய்வம், என்னை வைத்து வழிபடுங்க, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உற்றார் உறவினரையும் நான் வந்து கடை தேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த வாக்கு கொடுத்ததுனால அவங்க அவங்க தலைமையிலேயே, கிருஷ்ணப்ப நாயக்கருடைய தலைமையிலேயே அந்த கல்லானதை அதே மரத்தடி கிளையிலே ஸ்தா பிரஸ்தாபிதம் செய்து அன்னைக்கிருந்து தண்டு மாரியம்மன் அப்படின்னு சொல்கிற பேரில் வணங்க ஆரம்பித்தாங்க. அன்னைக்கிருந்து இவங்க குடும்பமும் உற்றார் உறவினருடைய எல்லாமே வந்து அவர் செல்வ செழிப்போடு வாழ ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வணங்க ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஆரம்பித்தது இந்த இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த கோயில் அப்படியே தான் வந்து வந்து வளர்ச்சியது. இந்த கோயில் இப்போ இருக்கிற நிலைக்கு வந்திருக்கு. இங்கே வந்து தண்டு மாரியம்மன் கல்லாக இருந்த அந்த தண்டு மாரியம்மன் உருவம் இல்லாததுனால பக்கத்திலே ஒரு உருவம் இருக்கின்ற அம்மனை வைத்து அதற்கும் தண்டு மாரியம்மன் அப்படின்னு சொல்லி பேர் சுட்டி இங்கே ஸ்தாபிதம் செய்து வர்றவாளுக்கெல்லாம் வந்து அங்கே பூஜை செய்து பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த கோயிலில் விசேஷம் என்னவென்றால், எல்லா அம்மன் கோயிலையும் ஆடி மாதம்தான் திருவிழாக்கள் நடக்கும். இங்கே மட்டும் தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு, பூச நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே திருவிழா நடக்கிறது. இது இந்த ஆலயத்தை உருவாக்கிய கிருஷ்ணப்ப நாயக்கருடைய பிள்ளையாகிய போத்துராஜ நாயக்கர் மற்றும் அவர் குடும்பத்தார் சேர்ந்து மிக சிறப்பான முறையில் அந்த தைப்பூச திருவிழான்றது அன்றைக்கு ஒரு நாள் விசேஷமாக இருந்தது. இன்றைக்கு ஐந்து நாள் விசேஷமாக நடக்கக்கூடியதாக இருக்கிறது. முதல் நாள் அம்மனுக்கு பால் குடம் அபிஷேகமும் ஊர்வலமும் நடக்கும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வர்றதுனால வெள்ளிக்கிழமை வந்திருந்தால் அன்னைக்கு விளக்கு பூஜையும், அடுத்தது கூழ்வார்த்தலம் கூழ்வார்த்தலும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு அன்னதானமும் மொத்தம் ஐந்து நாட்கள் திருவிழா மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெறும். இந்த இடத்துல அம்மனுக்காக வேண்டுதல் செய்து வியாபாரத்தில் எந்த விதமான தோய்மானம் ஏற்பட்டிருந்தாலும், வியாபாரத்தில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அந்த வியாபாரம் நடக்கக்கூடிய இடத்தின் சாவியை எடுத்து வந்து இந்த அம்மன் மடியில் வச்சு பூஜை செய்து எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய அருள் அம்மன் கிடை கொடுக்குறா. இதை இதுக்காகவே ஜனங்க எங்கெங்கேயோ இருந்து கேள்விப்பட்டு வந்து பூஜை செய்துன்னு போகிறா. இது கண்கூடாக கண்ட நிதர்சனம்.